ஓம் முருகா, வெற்றிவேல் முருகா. வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை. என் அன்பு தங்கமே, உன்னை கண் கலங்காமல் பார்த்து கொள்ளும் ஒரு உறவு ஒன்று உன்னை தேடி வரப்போகின்றது. நீ இத்தனை நாட்களாக இந்த உறவு என்னிடம் வர வேண்டும் என்று காத்து கொண்டு இருந்தாய். அந்த உறவு என்னிடம் வந்தால் என்னுடைய கண்கள் கலங்காமல் பார்த்து கொள்வார் என்று என்னிடம் வேண்டியும் கொண்டாய். அப்பேற்பட்ட ஒரு உறவு உன்னை தேடி இப்பொழுது வர போகின்றது தங்கமே. அவர் உனக்கு மிகவும் தெரிந்த நபர்தான். உன்னுடைய கண்களில் இருந்து கண்ணீர் வந்தால் அவருடைய நெஞ்சில் ரத்தம் வரும் என்று சொல்லும் அளவிற்கு அந்த உறவு உன்னை பார்த்து கொள்ள போகின்றது. கடந்த காலங்களை எல்லாம் எண்ணி பார்க்காதே தங்கமே. கடக்க முடியாமல் கடந்து விடு கடந்த காலங்களை. இனிமேல் நீ அதை சற்றும் நினைத்தும் யோசித்தும் கூட பார்க்காதே. உனக்கான வசந்த காலம் வந்துவிட்டது. இதுவரை எனக்கு மட்டும் கிடைக்காதா என்று ஏங்கி தவித்துக் கொண்டிருந்த ஒரு விஷயம் உன்னுடைய கையில் கிடைக்க உள்ளது. அதை தாராளமாக பெற்றுக்கொள். கிடைத்தவுடன் என்னை மறந்து விடாதே தங்கமே. உன்னை விட்டு பிரிந்து சென்ற அந்த ஒரு உறவுதான் இப்பொழுது உன்னை கண் கலங்காமல் பார்த்து கொள்ள போகின்றது. உன்னுடைய பொறுமைக்கும் நீ என் மீது கொண்ட பக்திக்கும் நான் கொடுக்கும் பரிசுதான் இது. இனி உன்னுடைய வாழ்க்கையில் ஏமாற்றம் என்பதே இருக்காது. இவ்வளவு நாட்களாக உன் மனதிற்குள் பொத்தி வைத்த பொக்கிஷமான விஷயம் ஒன்று இன்று நடக்கப் போகின்றது. நீ மிக பெரிய பொக்கிஷமாக நினைக்கக்கூடிய உன்னுடைய உறவே உன்னை தேடி வரப்போகின்றது. சற்றும் எதிர்பார்க்காத பெரு மகிழ்ச்சியை கொண்டு உன்னை அந்த உறவு இன்பத்தில் மிதக்க வைக்கவும் போகின்றது. எனக்கு நீ முழு நிறைவான நன்றி செலுத்தக்கூடிய நேரம் வந்து விட்டது தங்கமே. நல்ல காலம் உன்னுடைய வாழ்க்கையில் பிறந்து விட்டது. இனி ஒவ்வொன்றாக உனக்கு நல்லதே நடக்கத் தொடங்கும். ஓம் முருகா, வெற்றிவேல் முருகா.